ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மன்னனிடம் மாட்டிக்கொண்ட ஜோதிடன் அப்படின்ற ஒரு கதையை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் இறுதியாக ஒரு கதையை பார்த்துருவோம். மன்னன் வந்து என்ன செஞ்சார், அந்த சோனைன்ற ஜோதிடனை தன்னோட அரண்மனையிலேயே பக்கத்துலேயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டார். அதனால அழைச்சிட்டு போய் அரண்மனையில் அவருக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்து அவரை அமர வச்சிருந்தார். ஆனால் இவரை வந்து நம்ம சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மன்னன் ஒரு நாள் நினச்சாரு. அதனால யாருக்குமே தெரியாம ஒரு விட்டில் பூச்சி இருக்கு இல்லையா, அந்த பூச்சி வந்து லைட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சை வந்து தன்னோட கையில மறைச்சி வச்சுட்டு அந்த ஜோதிடன்ட்ட கேட்டாராம், இந்த என்னோட கையில இப்ப என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதுக்கும் என்ன பண்ணாரா அந்த சோனையன் ஒரு பழமொழி வச்சிருந்தார். என்ன பழமொழினா, அங்கப்பட்டு இங்கப்பட்டு அகப்பட்டு கொண்டார் விட்டிலார் அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னு சொன்னோன்னே விட்டிலாருங்கிறது அந்த மின்மினி பூச்சை தான் சொல்லுவாங்க, விட்டில் பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டோன்னே மன்னனுக்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. உண்மையாலுமே இவன் திறமையான ஜோதிடன் தான், அதனால முக்கியமா நம்மளுடைய அரண்மனையில இவருக்குன்னு ஒரு இடம் கொடுத்து இவர் நம்ம அரண்மனை ஜோதிடன்ற பேரையே வச்சு இவர் அழைப்போம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாராம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்களேன். ஆனா திறமைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிர்ஷ்டங்கிறது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் சோனையன் பக்கம் இருந்திருக்கு போல இருக்கு. அதனால எப்பொழுதுமே அதிர்ஷ்டத்தையும் நம்பி இருக்க முடியாது, ஆனா திறமையை மட்டுமே நம்பி பிழைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால திறமைக்கு என்னைக்குமே மதிப்பு உண்டுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.